கீழப்பட்டமுடையார்புரம் CSI புதிய ஆலயம் பிரதிஷ்டை விழா கோலாகலம். CSI Tirunelveli திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas பங்கேற்பு. ஆலங்குளம் அருகே கீழப்பட்டமுடையார்புரத்தில் CSI புதிய ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கான பிரதிஷ்டை விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நல்லூர் சேகரம் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், தொழிலதிபர்கள் செந்தில், ஜெயவேலன், முத்துராஜ், ஆலங்குளம் ரச்சனியபுரம் சேகரம் தலைவர் ரெவரண்ட் ஜான் செல்வம், நல்லூர் சேகரம் உதவிக்குரு TNT Thangaprabhu, Karumpuliyuthu உதவிக்குரு TNTJS Kirubakar, Nallur சேகர பொருளாளர் எம் ஜனதா செல்வன், கீழப்பட்டமுடையார்புரம் TDTA பள்ளி தலைமை ஆசிரியை ஜான்சி ராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஜெபம் செய்து புதிய ஆலயத்தை அர்ச்சித்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக ஆலயம் வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இவ்விழாவில் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் அன்னபுஷ்பம் ஆண்டன், சபை மூப்பர் டிரைவர் ஜெபராஜ், கீழப்பட்டமுடையார்புரம் CSI ஆலயம் சபை ஊழியர்கள் பூர்ணராஜா, மதன், சாமுவேல், சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் பெட்ரிசியா ஜோனி, ஆசிரியர் அருண்குமார், கரும்புலியூத்து கோயில்ராஜ், புகைப்பட கலைஞர் நாகராஜன், சபை ஊழியர்கள் பிரபு, தினகரன், ஐசக், ஜோசப், சிம்சோன் உட்பட கீழப்பட்டமுடையார்புரம் முக்கிய பிரமுகர்கள், நல்லூர் சேகரம், கீழப்பட்டமுடையார்புரம் சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் சேகரம் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமையில் சபை மக்கள் செய்திருந்தனர்.